ஹாய், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பப்பாளி காய் வந்து பொரியல் வந்து பார்க்க போகிறோம். இந்த பப்பாளி காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மை இருக்குது. அதில் அதில் இல்லாத நன்மையே எதுவுமே இல்லை பசங்களுக்கு. ஆனால் பப்பாளி பழம் வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் பப்பாளி காய் பொரியல் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து கண் பார்வை கோளாறு ப்ளஸ் பார்த்திங்கன்னா பப்பாளி பழத்தை நம்ம சாப்பிட்றதால நம்ம ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். இது வந்து நம்ம பப்பாளி பேஸ்ட்டு மாதிரியே நம்ம இப்போ பப்பாளி பழத்தை அரைச்சிலாம் ஃபேஸில் ஃபேஸ் பேக் மாதிரிலாம் அப்ளை பண்ணுறாங்க. அப்போது இதில் பப்பாளியில் வந்து அவ்வளோ நன்மை இருக்குது. அதனால் அதில் இருக்கிற எதையுமே விடாதீங்க. அந்த தழையை கூட நம்ம வந்து சூப்பு மாதிரி வச்சு குடு குடித்தோன்னா ஜுரம் கூட சரியாகுன்றது மாதிரி சொல்கிறாங்க. இந்த பப்பாளி காய் பொரியல் வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பப்பாளி காயை வந்து பீல் பண்ணி நம்ம தனித்தனியாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த பப்பாளி வந்து பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம இட்லி குத்தில் கூட நீங்கள் தனியாக வேக வச்சு எடுத்துன்னு கூட தாளிச்சிக்கலாம். நான் வந்து குக்கரில் வந்து பருப்பு வைக்கிறேன்றதால நான் அதிலே வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அவிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் எதுவுமே தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. அதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், நம்ம கருவேப்பிலை, இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு அந்தளவுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா நம்ம அதில் போட்டு நல்லா ரோஸ்ட், கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பப்பாளியில் பார்த்திங்கன்னா நம்ம வயிற்று கோளாறு, கேர்ள்ஸுக்கு வந்து நம்ம பீரியட்ஸ் வராமல் இருக்கும், அது எல்லாத்துக்குமே இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. பப்பாளி பழம் வந்து நீங்கள் அடிக்கடி பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிட்லனாலுமே இந்த மாதிரி பொரியல் மாதிரி பப்பாளி காய் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி பொரியல் மாதிரி கூட வச்சு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. எனக்கு நான் ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் போட்டுட்ருக்கேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டும் நம்ம மொ மிளகா பொடியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த பப்பாளி காயை வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் கூட திருவி போடலாம். தேங்காய் திருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி மல்லாட்டை பயிறு இருக்குல்ல, அந்த மல்லாட்டை பயிர் சொரக்கா மாதிரி